ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கொடி பசலைங்க. பாருங்கள், எவ்வளோ பெருசாக நல்லா வளர்ந்துருக்கு. இந்த கொடியை விதைகள் மூலமாகவும் கட்டிங் மூலமாகவும் வளர்க்கலாங்க. கொடி பாருங்கள், எவ்வளோ உயரத்திற்கு போய் நிறைய பக்க கிளைகள் வந்திருக்கு. இந்த கீரை நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குங்க. இதில் nutrients, vitamins A, antioxidants எல்லாம் இருக்குங்க. இது ரத்த சோகைக்கு நல்லதுங்க. இந்த கீரையில் ஒமேகா 3 நிறைய இருக்கிறதுனால முடி வளர்ச்சிக்கு கூட நல்லதுங்க. கீரையை அதிக தண்ணீர் விடாமலும் அதிக நேரம் வேக விடாமலும் சமைத்து சாப்பிட்டால் அதிலுள்ள சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. இந்த கீரையை கிடைக்கும் போது சமைத்து சாப்பிடுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Enjoy gardening.